அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. நம்ம வழமையாக ஒரு ஒரு ஜும்மா நாளும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாளில் கேட்கக்கூடிய சிறப்பான துஆக்களை வந்து நம்ம வந்து பதிவிட்டுட்டு வரோம். ஏன்னா இந்த ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பான நாள். இந்த நாளில் நம்ம அதிகமாக வந்து கேட்க வேண்டியது துஆக்கள் தான். எதனால் அப்படின்னா துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய சிறந்த ஒரு நேரம் வந்து இந்த நாளில் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் சிறப்பான துஆக்களை கொண்டு நம்ம வந்து துஆ செய்யும்போது நமக்கு அதிக நன்மைகளும் கிடைக்கும். இன்னும் நம்முடைய தேவைகளும் பார்த்தீங்க அப்படின்னா விரைவாகவே வந்து கபூலாகும். அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம சேனலில் ஒரு ஒரு வாரமும் ஜும்மாக்குன்னு சொல்லிட்டு சிறப்பான துஆக்களை வந்து தேர்ந்தெடுத்து போடுறோம். அந்த வகையில் இன்றைக்கும் நம்ம வந்து பார்க்க போகிறது ஒரு மூன்றே மூன்று துஆக்கள் தான். இந்த மூன்று துஆக்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறந்த துஆக்கள். முதல் துஆவை ஓதிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது மூன்றாவது துஆவை நீங்கள் வந்து ஓதி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் வந்து உடனடியாகவே வந்து நிறைவேற்றி தந்துடுவான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பான துஆக்கள் இந்த மூன்றுமே. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக வந்து நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு நம்முடைய பதிவு புத்தகத்துலேயும் எழுதப்படும் நம்முடைய நன்மைகள் எல்லாமே. இவங்க இவ்வளவு நன்மைகள் வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நன்மைகள் கூட கூட தான் நம்முடைய எல்லா கஷ்டங்களும் சோதனைகளும் லேசாகும். நம்ம கேட்குற துஆக்களுமே வந்து உடனடியாகவே வந்து கபூலாகும். நம்ம ஒரு நன்மையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து துஆ செய்யும்போது அந்த துஆக்கள் வந்து விரைவாக தடையே இல்லாமல் வந்து நிறைவேறும். அந்த வகையில தான் நான் சொல்லக்கூடிய இந்த முதல் துஆ. அந்த துஆவை மட்டும் நம்ம ஓதுறதால ஒரு நாள் முழுக்க நாம வந்து நன்மை செஞ்சால் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நன்மை கிடைக்குமோ அந்த அளவுக்கு நன்மைகளை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அள்ளி தர்றானா. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு பிடித்த ஒரு காரியம் என்ன அப்படி தெரியுமா? நம்ம வந்து தொடர்ந்து செய்கிற அமல்கள் தான். அது வந்து சின்ன அமலாகவும் இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு பெரிய அமலை உட்காந்து நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பத்து நாள் பண்ணாமையே போகிறதுக்கு அது சின்ன அமலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வளமையாக நீங்கள் வந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுதான் அல்லாஹ்வுக்கு வந்து பிரியமான விஷயம். இப்போ இந்த துஆவை நீங்கள் வந்து காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் வந்து ஓதணும். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு முறை ஓதுனாலே அந்த நாள் முழுக்க நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இபாதத் செஞ்ச நன்மைகள் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நன்மைகள் வந்து தருவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொன்னதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த துஆவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஜும்மா முடிச்சுட்டு அசர்ல இருந்து மகரிப்குள்ள இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அசர் தொழுதுட்டு யார்கிட்டையுமே நீங்கள் வந்து பேசாமல் இந்த துஆவை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. குறைஞ்சது ஒரு மூன்று முறை நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. அதிகபட்சமாக நீங்கள் வந்து எவ்வளோ முறை வேணும்னாலும் ஓதலாம். ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குதோ அந்த அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு வந்து கூலிகளும் கிடைக்கும். உங்கள் உங்களோட துஆக்கள் வந்து விரைவாகவே வந்து கபூலாகும். இன்னும் நம்ம தொழுது முடிச்சுட்டு அப்படியே அதே இருப்பிலேயே வந்து உழுவோடு நம்ம வந்து உட்காந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இந்த மாதிரி நம்ம வந்து திக்ருகளை ஓதும்போது நமக்காக பார்த்தீங்க அப்படின்னா மலக்குமார்களுமே வந்து துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஒரு நிபந்தனை அப்படின்னா யார்கிட்டையும் பேசக்கூடாது, உழுவோடையே நம்ம வந்து இருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனோட நம்ம தொழுக முடிஞ்சு அப்படியே அதே இடத்துலயே நம்ம வந்து உட்காந்துட்டு நம்ம வந்து இந்த துஆக்களை ஓதி நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட நம்முடைய தேவைகளை கேட்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் கேட்கிறோம், நமக்காக மலக்குமார்களுமே வந்து துஆ செய்கிறாங்க. அதுவும் இன்னைக்கு வந்து சிறப்பான ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறதுனால நம்முடைய துஆக்கள் வந்து தடையில்லாமல் கபூலாகக்கூடிய ஜும்மா நாளினுடைய ஒரு இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சிறப்பான ஒரு நேரம் என்ன அப்படின்னா அது இந்த அசருக்கு அப்புறம் உள்ள நேரம் தான். இதை நீங்கள் நல்ல மனசில் வச்சுக்கோங்க. அப்படி எல்லாமே வந்து மொத்தமாக ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒன்றா சேர்ந்து நம்ம துஆ செய்யும் போது எப்படிப்பட்ட கஷ்டங்களும் இல்லை பிரச்சனைகளுமே நமக்கு வந்து லேசாகும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு ஒரு சிறந்த துஆவை வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இப்போ அந்த துஆவை நம்ம வந்து ஓத ஆரம்பிக்கலாம். துஆவை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் ISLAM TALKS தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இப்போ அந்த மூன்று துஆக்கள் சொன்னோம் இல்லையா, அதில் முதல் துஆ என்ன அப்படின்னா இதை தான் நீங்கள் முதல்ல ஓதணும். அந்த துஆ என்ன அப்படின்னா சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக வ சுப்ஹானல்லாஹி மில் அ மா ஹலக வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்லி வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில் அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷைஇன் வ சுப்ஹானல்லாஹி மில் அ குல்லி ஷைஇன். இப்போ இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் வந்து படைத்த எவ்வளவோ என்னெல்லாம் வந்து படைச்சிருக்கிறானோ அந்த படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வானம் பூமியில் எல்லாம் எவ்வளோலாம் இருக்கோ அந்த படைப்புகள் இருக்கோ அதோட எண்ணிக்கை அளவுக்கும் இன்னும் அவன் கிதாபெல்லாம் எழுதியிருக்கிறதுல அந்த கிதாபில் இருக்கிற எழுத்துக்கள் அது எத்தனை இருக்கோ அதோட எண்ணிக்கை அளவுக்கும் இன்னும் அதே மாதிரி எத்தனை கிதாபுகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் சேர்த்து அதில் உள்ள எழுத்துக்கள் முழுசாக சேர்ந்தா எவ்வளவு இருக்குமோ அதோட எண்ணிக்கை அளவுக்கும் இன்னும் அதை விட அதிகமாக மொத்தமாக அவன் எந்த அளவுக்கெல்லாம் வந்து படைச்சிருக்கானோ, எங்கெங்கெல்லாம் படைப்புகள் இருக்கோ, எந்தெந்த பொருள் எல்லாமே இருக்கோ அது எல்லாமே சேர்ந்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கும் இன்னும் அதை விட அதிகமான அளவுக்கும் அல்லாஹ் வந்து தூயவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போற்றி புகழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுதான் இந்த துஆவினுடைய பொருள். இந்த ஒரு துஆவை நீங்க தினமுமே வந்து காலையிலையும் மாலையிலையும் நீங்க வந்து வளமையா ஓதிவாங்க. இன்றைக்கு வந்து சிறப்பான நாள், அதுவும் சிறப்பான நேரம். துஆக்கள் வந்து மறுக்கப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு நேரம் இந்த நாளில் இருக்கு. அதுதான் அசரிலிருந்து மக்ரிப்குண்டான நேரம். இந்த நேரத்தை நீங்க வந்து வேஸ்ட் ஆக்காம நீங்க என்ன பண்ணுங்க, அதுதான் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அசர் முடிச்சுட்டு உதுவோட உட்காந்து யார்கிட்டையும் வீணான பேச்சுகளில் நீங்க ஈடுபடாம அதே இடத்துலயே நீங்க வந்து உட்கார்ந்துட்டு உதுவோட அதே இடத்துலயே இருக்கணும். யார்கிட்டையும் வீணான பேச்சுகளில் ஈடுபடக்கூடாது. இந்த நிலையிலேயே உட்காந்துட்டு நீங்க இந்த துஆவை கையோட ஒரு மூன்று முறை நீங்க வந்து ஓதிக்கோங்க. ஓதிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட தேவைகளை அல்லாஹ் கிட்ட நீங்க வந்து தமிழ்லேயே நீங்க வந்து கேளுங்க. உங்களோட கஷ்டங்கள் என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. இந்தந்த தேவை எனக்கு இருக்குது அல்லாஹ், இந்த இதை நிறைவேற்றி கொடு எனக்கு, இந்த கஷ்டம் எனக்கு இருக்குது அல்லாஹ், இவ்வளோ கடன் இருக்கு, இது எல்லாத்தையுமே நீ தான் வந்து தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட மனசார அழுது நீங்க அவன் மேல முழு நம்பிக்கையோட நீங்க வந்து கையேந்தி துஆ கேளுங்க.
இப்போ அதுக்கப்புறம் இரண்டாவது துஆ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இரண்டாவது துஆவை பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட துஆ. இது வந்து மிக சிறந்த துஆ. நம்மளோட துஆக்களை நம்ம என்னெல்லாம் வந்து துஆக்கள் கேட்டிருக்கிறோமோ அது எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி தரக்கூடிய துஆ தான் இது. உங்களோட தேவைகள் எல்லாமே நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து அடுத்து நீங்கள் இந்த துஆவை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அந்த துஆ என்ன அப்படின்னா, ரப்பனா வத்தகப்பல் துஆ, ரப்பனா வத்தகப்பல் துஆ, ரப்பனா வத்தகப்பல் துஆ. இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவா என்னுடைய பிரார்த்தனையை ஏற்பாயாக அப்படிதான் இந்த துஆவினுடைய பொருள். உங்களோட ரெண்டு கைகளையுமே நீங்கள் ஏந்தி அல்லாஹ் கிட்ட நீங்கள் துஆ செய்யுங்க. உங்களோட தேவைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு துஆவை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, நம்ம குறைஞ்சது மூன்று முறைன்னு சொல்கிறோம், ஆனால் உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து ஓதிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன துஆ தான், ஆனால் இதனால் உங்களுக்கு கிடைக்க போகிற பலன் என்னமோ வந்து அவ்வளோ ஒரு பெரியது. அதை நீங்கள் வந்து இதை ஓதி நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கே வந்து அது தெரிய வரும். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்காதீங்க. எந்த அளவுக்கு உங்களால் அதிகமாக துஆ கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து அழுது துஆ கேளுங்க. அடுத்து மூன்றாவது துஆ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன். இந்த ஒரு துஆ பார்த்தீங்க அப்படின்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுனது. அவங்கள ஃபிரௌன் வந்து துரத்திட்டு போனா இல்லையா, முன்னாடி கடல் பின்னாடி வந்து ஃபிரௌனுடைய பெரிய படை வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல மக்கள் பனி இஸ்ராயல் மக்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து கத்துறாங்க, நம்ம இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க வந்து பதறாங்க. அந்த பதட்டத்துல மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிச்சயமாக என்னோட இறைவன் என்னுடன் இருக்கிறான், இன்னும் அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த துஆ ஓதுனாங்க. உடனே அல்லாஹ்வுடைய உதவியும் அவங்களுக்கு வந்து வந்துச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்க முதல்ல அந்த முதல்ல நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த துஆவையும் ஓதிட்டு அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன துஆவையும் ஓதிட்டு அதுக்கப்புறம் இறுதியா நீங்க வந்து இந்த ஒரு துஆவை நம்பிக்கையோட அல்லாஹ் மேல முழு மனதா நீங்க வந்து நம்பிக்கையோட நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட இதை நீங்க வந்து ஓதுங்க. இதையும் நீங்க வந்து குறைஞ்சது மூன்று முறை ஓதிங்க. ஆனா அதிகமா உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா நீங்க வந்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து சிறப்பான ஒரு நாள்ல இன்னும் சிறப்பான ஒரு நேரத்துல நம்ம வந்து துஆ செய்கிறோம். நம்ம படைத்த நம்மளை படைத்த இறைவன் கிட்ட வந்து கையேந்தி நம்ம வந்து துஆ செய்கிறோம். ஒரு எஜமான் கிட்ட ஒரு அடியான் வந்து எந்த அளவுக்கு பணிவா இருப்பானோ அதே மாதிரி ஒரு பணிவோட அல்லாஹ் கிட்ட கையேந்தி நீங்க கேளுங்க. நம்முடைய இறைவன் வந்து நம்ம வந்து பார்த்து கொண்டு இருக்கிறான். நம்ம பேசுறது எல்லாமே அவன் வந்து கேட்டுட்டு இருக்கிறான். கண்டிப்பா என்னோட துஆக்களுமே வந்து கபூல் ஆகும், என்னோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி தந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு மன உறுதியோட நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து துன்பங்களும் நீங்கும். தொடர்ந்து நீங்க வந்து துஆ செய்யுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சரி துஆ கேட்கறத மட்டும் நீங்க வந்து விட்டுறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக நானும் துஆ செய்றேன், எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் நீங்களும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.